ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கர்நாடகா ஸ்பெஷல் மதூர் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நிறைய விதமான வடைகள் சாப்பிட்ருப்போம். இந்த வடை கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குது. எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன், பச்சை அரிசி மாவு. அரை கப்பு மைதா மாவு, அரை கப்பு ரவை போட்டுக்கலாம். எல்லாம் ஒரே கப்பில் அளந்துக்கலாம். எந்த கப்பில் அளந்திங்கனாலும் அளவு இது தான். ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாமே நல்லா கலக்கி விட்டுறலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து நீள் வாக்கில் இப்படி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஒன்றரை இன்ச்சு சைஸ் இஞ்சி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுருக்கேன். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எள் போட்டுக்கலாம். வெள்ளை எள், கருப்பு எள் எதுனாலும் போட்டுக்கலாம். உப்பு நம்மளுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகா விருப்பப்பட்டாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கால் கப்பு வேறு வறுத்த வேர்க்கடலை எடுத்து ஒன்றும் பாதியமாக உடச்சி போட்டுக்கிறேன். எல்லாமே நல்லா கலக்கி விட்டுடலாம். வெங்காயம் அளவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அரிசி மாவு எடுத்த அதே கப்பில் ஒன்றரை கப்பு அளவு வெங்காயம் போட்டுக்கலாம். நான் அப்படியே ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா பெசரி விட்டுக்கலாம். அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரம் முழுசும் அந்த அரிசி மாவில் போகிற மாதிரி நல்லா பெசரி விட்டுக்கலாம். அப்போ தான் தண்ணி ஊற்றும் போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, மறுபடியும் கொஞ்சமாக உப்பு போட்டு அதே போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா பெசரி விட்டுக்கலாம். வெங்காயத்தில் ஈரம் இருக்கும் பாருங்கள், அது எல்லாமே இந்த மாவில் இறங்கிடணும். எண்ணெய் நல்லா சூடு பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகிடுச்சான்னு பார்க்கறதுக்கு கொஞ்சம் மா மாவு எண்ணெய் போட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் பொரியும். எண்ணெயில் மாவு அந்த சமயத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம். கரண்டி வச்சு கலக்கிட்டு நல்லா ஆறுனப்புறம் கை வச்சு நல்லா பெசரி விட்டுடலாம். அந்த எண்ணெய் வந்து மாவில் எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுலாம். நம்ம வடை சுடுறதோட இந்த மாவு பிசைறது தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா மாவு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சோம்னா தான் வடை வந்து சைட்லலாம் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளார சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். இந்த வடை கூட நம்ம தேங்காய் சட்னி, புதினா சட்னி, தக்காளி சட்னி எது விருப்பமோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாவு பாருங்கள் நல்லா கெட்டிமாக இருக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மறுபடியும் பிசைஞ்ச உடனே அப்படியே சுடுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஊறணும்னு அவசியம் கிடையாது. நல்லா மாவு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வைக்கிற பாருங்கள். எண்ணெய் காயிற நேரம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். நான் மாவு பிசைக்கிறது வந்து அப்படியே எடுத்து காமிச்சிருக்கேன். வடை சுடும்போது தான் கொஞ்சம் ஸ்பீடில் வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. மாவு பிசைறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிடுச்சி. இன்னும் வடை சுடுறதுன்னா வடையும் கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். இது ஒரு வடை எப்படியும் ஒரு மூணு நிமிஷமாவது ஆகும் வேகிறதுக்கு. பாருங்கள், இப்போ உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்தளவு உருண்டை பிடிச்சிக்கலாம். நம்ம வடை கொஞ்சம் பெருசாகவே செய்துக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா சைட்லலாம் கிறிஸ்பியாக இருக்கும். அந்த ஆனியன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆகிடும் நம்மளுக்கு.
ஒரு சிலிக்கான் மேட்டில் நான் ஆயில் அப்ளை பண்ணி தட்டிக்கிறேன். வேர்க்கடலாம் சென்டரில் வர மாதிரி வச்சுக்கலாம். அப்போ தான் எண்ணெயில் விழுகாமல் இருக்கும். அப்படின்னா ஆயில் ஒரு பேப்பரில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு, ஒயிட் பேப்பரில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு அதுலேயும் தட்டிக்கலாம். வாழை இலை இருந்தால் அதுலேயும் நம்மளுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதில் செஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லா தட்டியாச்சு. இப்போ அப்படியே எடுத்து எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துட்டு எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். சுட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் வடை சுடும்போது. மறுபடியும் நம்ம சுடும்போதே சைடில் வச்சு தட்டிக்கலாம் நம்ம. ஏன்னா வடை வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். சீக்கிரமாலாம் வடை வேகாது, கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நம்ம வடை சு சுடும்போதே தட்டிக்கலாம் சைடில் வச்சு. அவசரப்பட்டு தீ அதிகமாக வச்சு சுட்டோம்னா வடை சரியாக வேகாது, கருகி போயிடும். ஏன்னா நம்ம தட்டி இருக்கிறதும் நல்லா சன்னமாக தான் தட்டியிருக்கோம். இந்த மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டிக்கிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம தட்டுறது கஷ்டமாக இருக்கேன்னு தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது, அப்படியே தான் தட்டணும். தண்ணி ஊற்றினோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது வடை. இன்னும் கொஞ்சம் கூட பாருங்கள், கலர் மாறணும். இப்போ எடுத்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது, கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்ற மாதிரி இருக்கும். ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் வச்சா சரியாக போகும். ஒரு டைம் வடை வேகிறதுக்கு கண்டிப்பாக மூணுலேருந்து நாலு நிமிஷமாவது ஆகுது. தீ வந்து மிதமான தீயில் வச்சு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான டேஸ்டியான வடை ரெடி. Thank you.